அண்மை செய்தி. போதைப் பொருள் வழக்கில் கழுகு பட கதாநாயகன் கிருஷ்ணாவை விசாரணைக்கு அழைத்து வர போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சரவணன் இணைப்பில் உள்ளார். சரவணன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
போதைப் பொருள் பயன்படுத்திய இந்த வழக்குல திரைப்பட நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதில் தொடர்பில் இருப்பதாக குற்றம் சாட்டப்படும் மற்றொரு நடிகர் கிருஷ்ணா, இந்த கிருஷ்ணாவையும் வந்து தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு போலீசார் வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் வீட்டிற்கு சென்ற பொழுது வீட்டில் கிருஷ்ணா இல்லை என்றும் அவர் கேரளாவில் படப்பிடிப்பு தளத்தில் இருப்பதாக, ஒரு புதிய படப்பு படத்தில் வந்து அவர் நடித்துக் கொண்டிருப்பதாகவும் அதற்கான படப்பிடிப்பில் அவர் கலந்து கொண்டிருப்பதாகவும் வந்து கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து கேரளா படப்பிடிப்பு தளத்தில் உள்ளவரை விசாரணைக்கு அழைத்து வருவதற்கு போலீசார் வந்து முடிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த வழக்குல இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பிரதீப் மற்றும் ஜான் என்ற வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு நபர், கானா நாட்டைச் சேர்ந்தவர். இதில் பிரதீப் கொடுத்த வாக்குமூலத்தில் தான் இதில் அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி பிரசாத் மூலமாகத்தான் இந்த கொக்கைன் போதைப் பொருளை வந்து கொடுத்ததாகவும் அது நடிகர் ஸ்ரீகாந்திற்கு என்று பிரசாத் பலமுறை வாங்கி சென்றதாகவும் வந்து அவர் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நடிகர் ஸ்ரீகாந்த், நடிகர் கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்ட உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்ட ஒரு ஒரு பார்ட்டி ஒன்றில் வந்து இது போன்ற போதைப் பொருட்களை தான் கொடுத்ததாகவும் வந்து அவர் வாக்குமூலத்துல கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரசாத்தினுடைய செல்போன் தொடர்புகள் மற்றும் பரிவர்த்தனை விவரங்கள், கைது செய்யப்பட்ட பிரதாப்பினுடைய செல்போன் தொடர்புகள், பரி பரிவர்த்தனை விவரங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் ஸ்ரீகாந்தை வந்து பிடித்து விசாரித்து அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியதுல அவர் போதைப் பொருள் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தி இருக்கிறார் என்பது உறுதியானதால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மூலமாக வேறு யாருக்கும் வந்து போதைப் பொருள் வந்து கிடைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா, விற்கப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்தில் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில பிரதீப் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில நடிகர் கிருஷ்ணாவிற்கும் தொடர்பு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டில் அவரை அழைத்து வந்து விசாரிப்பதற்கு போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்காக கேரளா செல்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.